ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனி பயிற்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலே எட்டு பதினொன்று கூடிய குரு பகவான் ரெண்டிலே இருக்கின்றார். பெரிய மாற்றங்களெல்லாம் இல்லை. பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்றிலே தான் இருக்கப் போகின்றார். பத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் வருட கடைசியிலே ஒன்பதற்கு வருவார். அவர் ஒன்பதுக்கு வரக்கூடிய காலத்திலே மூன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் பார்ப்பார். ஆக வருட ஆரம்பத்திலிருந்தே ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்துறையிலும் குடும்பத்துறையிலும் எண்ணிய எண்ணங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளிலும் தொழிலதிபர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் மகத்தான வெற்றி படிப்படியாக சென்று கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஆண் பெண் இருவருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றிலே உச்சமடைவார். மூன்றிலே குரு பகவான் உச்சமடைந்து விட்டாரே, மூன்றிலே குரு பகவான் மறைந்தால் எல்லாம் மறையுமே என்ற சந்தேகமெல்லாம் தேவையில்லை. அவர் அங்கே உச்சமடைகிறார். உச்சமடைந்து அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் தான் வீட்டை தானே பார்க்கின்றார். பதினொன்னில் இருக்க ஒன்பது பத்து கூடிய சனி பகவானை தனக்கு ஐந்திலே இருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்திலே ஜூன் மாதம் வரை படிப்படியான முன்னேற்றமும் ஜூன் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார துறையிலும் சரி, எடுக்கின்ற காரியங்களிலும் சரி, அத்தனையும் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகி இருக்கிறது. கடந்த காலத்தில் இளைஞர்கள் பல விஷயங்கள் பல காரியங்களை தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே வந்தாலும் முயற்சியில் சுணக்கம், முயற்சியில் பெரிய முயற்சி இல்லாமல் உழைப்பு இல்லாமல் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். தைரியமே உங்களுக்கு துணையாக இருக்கும். மூன்றில் உச்சமடைகின்ற குரு பகவான் உங்களுக்கு இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவருடைய அவருடைய வாழ்வில் வளமும் வசந்தம் நிச்சயமாக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அந்த கடகராசிக்கு அவர் ஒன்பது கூடியவர் என்பதால் இளைய சகோதர சகோதரி மூலமாக பாக்கியங்கள் உங்களுக்கு பெருகும். ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் மாத வருட பிற்பகுதியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமணம் நடக்கும். அது பெற்றோர்களால் பார்த்து அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், பலருக்கு காதல் திருமணமாக இருக்கலாம். ஆக தள்ளி தள்ளி போனவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியங்கள் கட்டாயம் கூடி வரும். குறிப்பாக அவருடைய பார்வை ஒன்பது பத்து கூடிய சனி பகவான் பதினொன்றிலே இருந்து அதை பார்ப்பதினால் வருட பிற்பகுதியில் பல இளைஞர்களும் இளம்பெண்களும் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலர் பணியை விட்டுவிட்டு புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலமாக பெரிய ஏற்றமான முன்னேற்றமான ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையலாம். பல துறையில் வாய்ப்புகள் தேடி அலைந்தவர்களுக்கு எந்த துறையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டவர்களுக்கு பிரகாசமான வாய்ப்பு ரிஷப ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். ஐந்தாம் வீட்டிற்கு பதினொன்னிலே குரு பகவான் உச்சமடைந்து இருப்பதினால் பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு, பெற்றோர்களுக்கு, தம்ப இளம் தம்பதிகளுக்கும் திருமணமாகி சற்று காலதாமதமான தம்பதிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே அற்புதமான முறையிலே கட்டாயம் குழந்தை பாக்கியங்களும் நிச்சயமாக உண்டாகும் என்பது தெளிவு. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அற்புதமான முறையிலே உங்களுக்கு சந்தோஷம் காத்திருக்கிறது. பிரிந்து போன சொந்தங்களெல்லாம் உங்களை தேடி வரும். பல காலங்களுக்கு பல காலங்களுக்கு முன்னால் பல காரணங்களுக்கு முன்னால் தந்தை உறவுகள் அடியோடு பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட உறவுகளெல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே பிரிந்த குடும்பங்கள் அண்ணன் தம்பி பங்கு பங்காளிகள்லாம் ஒன்று சேருவார்கள். பலர் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று ஒன்றாக வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். தொழிலதிபர்கள் மிகப்பெரிய விருத்தியையும் மிகப்பெரிய வானாலய வளர்ச்சியும் நோக்கி செல்வார்கள். உள்ள வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே தேர்தல் நிற்பவர்களுக்கு அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் பலர் வெற்றி கனியை சுவைப்பதற்கு வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. அப்படிப்பட்டவர்களாம் வெற்றி அடைவார்கள். நீதிமன்றங்களில் பல காலங்களாக பல பிரச்சனைகளுக்காக வழக்குகள் இருந்தாலும் அந்த இந்த வருடம் உங்களுக்கு தீர்ப்புகள் வரும். பதினோராம் வீட்டையும் பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் பார்வை செய்வதால் அத்தனை வெற்றிகளும் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. ஆக எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான வருடமாக இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பணி உயர்வு, விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். தாயின் மூலமாகவும் பலருக்கு சுப விரயங்கள் கட்டாயம் உண்டாகும். வீடு, வண்டி, வாசல் வாங்குவதற்கு நிச்சயமாக அந்த உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படும். அந்த கடன் அத்தனையும் சுப கடன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக பெரிய கிரக மாற்றங்கள் குரு பயிற்சி தவிர மற்ற கிரகங்கள் வருடக்கடைசியே தான் ராகு கேது பயிற்சி, அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் குருவினுடைய பார்வையால் என்பதால் ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம்பெண்களும் பெரியவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை நீங்கள் வருக வருக என்று வரவேற்கலாம். அதுவும் குறிப்பாக மாத பிற்பகுதியில் மீண்டும் சொல்கின்றேன், குரு உச்சமாய்விட்டார், மூன்றிலே மறை மூன்றிலே மறைந்து விட்டார் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர் உச்சபலத்துடன் பார்க்கின்ற பார்வையின் மூலமாக பலவிதமான ஏற்றம், முன்னேற்றம், வெற்றி, பாக்கியங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பெரிய கிரகங்கள் பயிற்சியில்லை. பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்றிலே தான் இருக்கப் போகிறார். அவருக்கும் குரு பார்வை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைப்பதால் வானமே எல்லை என்கின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காத்திருக்கிறது. சரியான முறையில் திட்டமிட்டு நேர்மையாக உழைத்தால் ரிஷபராசிக்காரர்களுடைய வெற்றி யாரும் அளவிட முடியாத வெற்றியாக இருக்கும் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கிரகங்கள் தரக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு புத்தாண்டை இரண்டாயிரத்தி இருபத்தாறை வருக வருக நீங்கள் என்று தாராளமாக வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.